போனா போதுன்னு சம்மந்தத்தை ஒத்துக்கிட்டதுக்கு இதெல்லாம் தேவைதான். ஒரு ஸ்பூன் கூட வாங்க வக்கில்ல.
ஹலோ, வாங்கிட்டோம். கொஞ்சம் வார்த்தைய அளந்து பேசுங்கம்மா.
இப்ப என்ன சொல்லிட்டேன்னு ஒரேடியா கத்துறீங்க?
கத்துனா கத்துறது நானா இல்ல நீங்களா?
யாரு யார பார்த்து கத்துறேங்கிற? இந்த அதட்டுற வேலையெல்லாம் உன் காலேஜ்ல வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத.
அக்கா போதும், நீ பார்த்தது, வா போலாம்.
ஏய் சுமாரடி, சொல்ல வந்துட்டா. நாம ஒண்ணும் அவளுக்கு மட்டும் கிடையாது.
ஏங்க கொஞ்சம் மரியாதையா பேசுறீங்களா? வா போ நீங்க மட்டும் தான் பேசுவீங்களா? எனக்கு பேச தெரியும்.
ஓஹோ, பேச தெரியுமா? பேசி பாரு, அப்ப தெரியும் யார் இந்த அமுதான்னு. போனா போதுன்னு உங்க வீட்டு சம்மந்தத்தை ஒத்துக்கிட்டதுக்கு இதெல்லாம் எங்களுக்கு தேவைதான்.
ஹலோ, நாங்க ஒண்ணும் வலிய வந்து உங்க கால்ல விழல. உங்க தம்பி தான் வந்து எங்களை கெஞ்சினாரு.
யாரு? ஏன் தம்பியா? இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த எங்க பரம்பரையே பண்ணாது. அது உங்க பரம்பரையா வேணா இருக்கலாம்.
மெடிக்கல் ஷாப் பார்மசின்னு வச்சுட்டு 5 வருஷமா தான் இந்த வசதியை பாக்குறீங்க. உங்க பரம்பரை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? ரொம்ப பேசிட்டியே.
ஏய், நாக்கு அடக்கி வச்சு பேசு, இல்ல இழுத்து வச்சு ஓட்ட நறுக்கிடுவேன்.
அம்மா.
என்னம்மா
வச்சு பாரு, அப்பதான் என்ன பத்தி உனக்கு தெரியும்.
யார பத்தி தெரியணும்?
வெய்ய
அக்காவும் காயத்ரி அண்ணியும் சண்டை போடுறாங்க, வா. ஐயோ
நீ இரு, நான் பாத்துட்டு வரேன். உனக்கு டீசெண்டாவா பேச தெரியாதா? உன்னை பார்த்தா அப்படிதாண்டி தெரியுது.
ஆமாமா தெரியும், உன்ன மாதிரி ஆளுங்க கிட்ட அப்படிதான் நீ பேசணும். அப்பதான் உங்க மர மண்டைங்களுக்கு உரைக்கும்.
யாருக்குடி மரமண்ட?
உன்னை பார்த்தாண்டி சொன்னேன்.
உனக்கு தாண்டி தெரியணும்.
ஏய், வாய மூடு.
வாய பாரு, வாய.
ஏய், பேசாத.
அம்மா அம்மா, இவள பாருமா.
நீ வா, நீ வா.
நம்ம பரம்பரை பத்தி எல்லாம் பேச தெரியுமா?
அம்மா, நான் ஒண்ணுமே பேசலமா, இவதாம்மா
காயத்ரி,
ஏய்
பேசிட்டு இருக்கா.
நான் சொல்றேன்.
பேசுற,
அமுதா,
அம்மா விடுமா, நான் சொல்றது
வாய திறக்காதடி, அப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியாது.
இவளை அனுப்புனதே தப்பா போச்சு.
அம்மா.
அம்மா, அக்கா தாம்மா வேணும்ட்டு வம்பு இழுத்தா. நான் சொல்ல சொல்ல கேட்காம பேசிட்டே இருந்தா.
நீ வாய மூடுறி. சீர்வரிசையில ஸ்பூன் இல்லையேன்னு கேட்டம்மா, அது ஒரு பெரிய தப்பா?
தப்பு இல்ல, ஸ்பூன் கேட்டது தப்பு இல்ல. ஆனா அத கூட வாங்குறதுக்கு துப்பு இல்லைன்னு சொன்னா பாரு, அப்பதான் எனக்கு கோவமே வந்தது.
சரிம்மா சரி, அவங்க தான் ஏதோ கேட்டாங்க, நீ கொஞ்சம் பொறுத்து போக கூடாதா?
எதுக்கு நான் எதுக்கு பொறுத்து போனோம்? கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. பதில் சொல்ல வேண்டியது அவங்க கடமை.
இல்லங்கள, பதில் சொல்ல வேண்டியது நம்ம கடமைதான். ஆனா மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை விட்டு கொடுக்க முடியாது.
பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு சிவாட அக்கா பத்தி தெரியும்ல, அப்புறம் நீ எதுக்கு வாய் கொடுத்த?
ஏய், நான் ஒன்னும் வாய கொடுக்கல. அவ தான் என்னமோ பெரிய மாதிரி நினைச்சிட்டு காலேஜ் பசங்களை மிரட்டுற மாதிரி என்ன மிரட்ட பாக்குறா.
அஷோ,
ஏய், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஆரம்பத்துல இருந்தே இந்த கல்யாணத்துக்கு இஷ்டம் இல்லை, அகல்யா கண்டா உனக்கு பிடிக்கல, அதனால தான் கண்கொத்தி பாம்பு மாதிரி காத்துக்கிட்டு இருக்க. என்ன பிரச்சனை வரும் இந்த வீட்டுல குழப்பம் பண்ணலான்னு, அதானே?
பாத்தியாமா அப்பா எப்படி பேசுற பாத்தியா? நான் குழப்பம் பண்றேனா?
ஏ சும்மா நிறுத்து. தேவையில்லாம அனாவசியமா எல்லாத்துக்கும் இப்படி கண்ணை கசக்கிட்டு அழுதுட்டு இருந்தா எனக்கு பிடிக்காது, கெட்ட கோவம் வரும். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னங்க இது?
ஒழுங்கா முறையா இங்க இருக்கிறதா இருந்தா இரு, இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும். இல்லைன்னா நீ புறப்பட்டு போயிட்டே இரு. நீ இல்லாம இந்த கல்யாணம் நடக்கும்.
என்னங்க நீங்க தேவையில்லாம
என்ன அவ பாட்டுக்கு என்னமோ பேசிட்டு இருக்கா?
அம்மா நிறுத்துமா, நான் போயிடுறேன். நான் இல்லாமல இந்த கல்யாணத்தை நல்லா நடத்துங்க, சந்தோஷமா இருங்க.
ஏய்
யார் தடுக்கிறா?
இல்ல அக்கா.
ஏய் போடி, நான் போய் தொலைறேன்.
ஐயோ அமுதா, அமுதா சொன்ன கேளு.
பாரு பாரு பாரு, என்ன பேசி போறா பாரு.
அமுதா, அமுதா சொன்ன கேளு. அப்பா
ஐயோ அக்கா,
அவ ஏ அமுதா,
கோவத்துல சொல்லிட்டாரு, மனசுல வச்சுக்காத.
அக்கா சொன்னா கேளு, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? வா உள்ள போலாம்.
ஏய் போடி, பெருசா சொல்ல வந்துட்டா.
ஐயோ அமுதா,
அப்பா நீங்க போங்கப்பா, நீங்க சொன்ன கேளு,
ஐயோ ஏய் அமுதா, அமுதா
போங்க.
போமா.
நில்லுமா அமுதா.
சரிம்மா, கல்யாணம் முடியற வரைக்கும் கொஞ்சம் அனுசரிச்சு போவோம்.
அப்பா தப்பு என் மேல இல்ல.
ஐயோ அக்கா, அப்பா தான் இவ்ளோ சொல்றாரு.
அமுதா,
அமுதா நான் சொல்றதை கேளு.
பெரிய மனுஷன் மாதிரி புத்தி சொல்ல வந்துட்டா.
என்ன என்ன?
என்னங்க இது?
ஏ அமுதா, நிக்க போறியா பண்ணி?
போடி. அன்னைக்கே இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சேன், அதையும் மீறி வந்தேன் பாரு.
இல்ல நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு போயிட்டே இருக்க. அமுதா நில்லு அமுதா.
எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயே வேணும், எல்லாம் என் தலை எழுத்து. ஏய் வாடி, உங்க அப்பா எங்க?
அமுதா, ஏமா கோவப்படுற?
என்னாச்சு?
நான் அன்னைக்கே சொன்னல மாமா, இந்த கல்யாணத்துக்கு நான் வரலன்னு. நீங்க தானே கட்டாயப்படுத்தி கூட்டு வந்தீங்க. இப்ப பாருங்க என்னெல்லாம் நடக்குதுன்னு. பிறந்த வீடா இருந்தாலும் எனக்கு இந்த வீட்டுல மரியாதை தெரியும். ஏங்க எங்க போறீங்க? வாங்க கிளம்பலாம்.
ஏய் அமுதா, என்ன ஆச்சு?
என்னங்க இது?
எதுக்கா இப்படி கத்துற?
ஆமாங்க, நான் பேசுறது உங்களுக்கு கத்துற மாதிரி இருக்கா?
அமுதா, அமுதா இருமா.
ஏ அமுதா,
சமந்தி நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க, நாங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறா.
உனக்கு என்னாச்சு? ஏன் பேக்கெல்லாம் தூக்கிட்டு போற?
இங்க பாருங்க மாமா, இங்க நடந்த எல்லா கூத்தையும் நான் வீட்டுக்கு போய் சொல்றேன். முதல்ல நீங்க கிளம்புங்க. எனக்கு மரியாதை இல்லை இந்த இடத்துல இனிமே நான் இருக்க மாட்டேன். அத்தை, நீங்க கூட வரீங்களா? இல்ல என்ன அவமானப்படுத்தின இந்த இடத்துல இருந்து சாப்பிட போறீங்களா?
இந்த பார், கொஞ்சம் யோசனை பண்ணி பேசு. யார் வீட்டு கல்யாணத்துல யார் கோச்சிட்டு போறது? இது உன் வீட்டு கல்யாணம், பேசாம உள்ள போ.
இப்படி நினைச்சுதான் மாமா நானும் யதார்த்தமா சீரியஸா பார்க்கலான்னு போனேன். அதுக்கு அந்த பொண்ணோட அக்கா எவ்வளவு கேவலமா பேசுறா தெரியுமா?
அமுதா என்ன கண்ணாமண்ணான்னு பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல ரூமுக்குள்ள போ. போறியா இல்லையா நீ?
அமுதா வாமா, உள்ள வா.
அம்மா என்னம்மா என்ன அவமானப்படுத்தணும்னு ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டேங்கிறீங்க?
என்ன அமுதா நீ எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீ முதல்ல உள்ள வா.
எல்லாம் சேர்ந்து என்னையும் அடக்க பாக்குறீங்க. அவளையும் அவ குடும்பத்தார் ஒண்ணுமே கேட்க மாட்டீங்களா? எல்லாம் சேர்ந்து எனக்கே புத்தி சொல்லுங்க. நான் என்ன முட்டாளா? எனக்காக பேச யாருமே இல்லை இந்த இடத்துல.
என்னங்க
கொஞ்சம் பொறுமையாரு, நிதானமா பேசலாம், உள்ள போ.
என்ன மாமா பேசலாம்? இங்க இவ்ளோ கூத்து நடக்குதே, என்னன்னு கேக்குறாங்களா பாருங்க. எல்லாம் அப்படியே நிக்கிறாங்க, நெஞ்சு அழுத்தம் புடிச்சவங்க. இங்க இவ்ளோ கூத்து நடக்குதே, என்னன்னு கேக்குறாங்களா பாருங்க. எல்லாம் அப்படியே நிக்கிறாங்க, நெஞ்சு அழுத்தம் புடிச்சவங்க.
ஏய் அமுதா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பண்ற? இப்ப என்ன வேணும் உனக்கு?
எனக்கு ஒண்ணு வேணாம் சாமி, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். நீங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணீங்களே அதுவே எனக்கு போதும். நீங்கெல்லாம் மட்டும் நல்லா இரு. கூட பிறந்தவ என்ன அவமானப்பட்டா உனக்கு என்ன? யாரும் என் பக்கம் பேச வேணாம். நான் தான் உங்களுக்கு எல்லாம் வேண்டாதெல்லாம் போயிட்டேனே.
என்னக்கா, என்ன பிரச்சனைங்க?
வாடா வா, நீ ஒருத்தன் தான் பாக்கி. நீ மட்டும் என்ன என் பக்கமா பேச போற? ஆரம்பத்துல இருந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஒத்த கால் நின்னு சம்மந்தம் பண்ண வச்சது நீ தானே.
ஐயோ அமுதா, கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு சும்மா இருக்கியா?
எதுக்கு நான் சும்மா இருக்கணும்? நான் ஏப்பா சும்மா இருக்கணும்? என்ன தப்பா சொல்றேன்?
அமுதா, இப்ப உள்ள வர போறியா இல்லையா?
எல்லாம் என்ன போட்டு அதட்டுறீங்க? முடியாதுமா, என்ன பண்ணுவ?
ஏய்,
ஓஹோ, டேய் போய் ஒரு ஆட்டோ பிடிச்சி வாடா. முதல்ல இவளை ஏத்தி வீட்டுக்கு அனுப்பு.
ஐயோ அப்பா, நீங்க கொஞ்சம்.
போட்டோம்.
எதுக்கு ஆட்டோ? நான் இங்க இருந்து போனோம், அவ்வளவுதானே. நான் போயிடுறேன்ப்பா. எல்லாரும் சந்தோஷமா இருங்க. அத்தை, இப்ப வர போறீங்களா இல்லையா? ஓஹோ, வரமாட்டீங்களா? இங்கே இருங்க, நான் போறேன்.
அமுதா.
இதெல்லாம் நல்லா இல்ல.
எல்லாம் என் தலை எழுத்து.
ஒரு நிமிஷம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. என் அக்கா பண்ண தப்புக்கு அவ சார்பில் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். ப்ளீஸ் உள்ள போங்க.
அதான் சொல்லிட்டாங்கல்ல, பேசாம உள்ள போ.
கல்யாண பொண்ணு தான் மன்னிப்பு கேட்டுருச்சேம்மா, அப்புறம் என்னம்மா? கல்யாண வீடுனா அப்படி இப்படின்னு இருக்கதான் செய்யும். நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். போமா.
வா அமுதா, உள்ள வா.
Ahalya, thanks.
நீ மன்னிப்பு கேட்டதே தப்பு. நம்ம குடும்ப மானத்தை மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்ட.
ஏ காயத்ரி, கொஞ்சம் மெதுவா பேசுறி, யாராவது கேட்டுட போறாங்க.
ஏன் கேக்கட்டுமே, இனிமே என்ன இருக்கு? எல்லா மானமும் தான் மொத்தமா போயிடுச்சே. எவ்வளவு அவ யார் நம்ம குடும்பத்தை விமர்சனம் பண்றதுக்கு? போனா போதுன்னு நம்ம குடும்பத்தை ஒத்துக்கிட்டாலாமே. நம்ம என்ன அவ்வளவு தரம் தாழ்ந்தா போயிட்டோம்?
சரிக்கா விடு.
உனக்கு ஒண்ணு தெரியாது, அவங்களுக்கு 1008 பொண்ணு வந்துச்சான். போனா போதுன்னு உன்ன ஓகே பண்ணாங்களாம். ஏதோ பரீட்சை பேப்பரை திருத்துற போது போனா போதுன்னு மார்க் போடுவாங்கல்ல, அந்த மாதிரில இருக்கு. இத பார், மரியாதை இல்லாத குடும்பத்துல வாழறதே வேஸ்ட்.
அவ ஏதோ பேசிட்டா, நீ விட.
எதுக்கு விடணும்? நம்ம அகல்யாக்கு என்ன குறைச்சல்? வெள்ள போகாதவளா இல்ல நொண்டியா மொடமா? இந்த இடம் இல்லன்னா 1008 மாப்பிள்ள நமக்கு.
காயத்ரி, கொஞ்சம் அமைதியா இரு. அகல்யா தப்பு பண்ண மாட்டா. எது பண்ணாலும் யோசனை பண்ணி தான் பண்ணுவா. அவ மன்னிப்பு கேட்டதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இத பாருங்க, உங்களுக்கு ஒண்ணு தெரியாது. நம்ம எதுக்கு அங்க தாழ்ந்து போகணும்?
தாழ்ந்து போறதுன்னு அர்த்தம் இல்லம்மா, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போறோம், அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் சண்டை போட்டியே, இதுவே பெருசா போய் கல்யாணமே நின்று போயிருந்தா யாருக்கு அவமானம்? அப்புறம் அகல்யாவுக்கு தான் காலம் முழுக்க கெட்ட பேரு. 1000 பேர் வருவாங்கன்னு சொன்னில்ல, அதெல்லாம் இப்ப இந்த நேரத்துல பேசுற பேச்சா? பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடி அதை பத்தி யோசனை பண்ணியிருக்கணும். எல்லாத்தையும் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நாம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதாமா நல்லது. அகல்யாவை திட்டாத விடு.
ஆமா காயத்ரி, எனக்கும் மாப்பிள்ள சொல்றதா சரின்னு படுது.
உங்களை மனோவுக்கு சாப்பாடு ஊட்ட சொன்னேன், இங்க என்ன பண்றீங்க?
அவனை தேடித்தாமா இங்க வந்தேன்.
இங்க இல்ல நாச்சுல, போங்க போய் தேடுங்க.
என்னம்மா இதை இப்படி முரண்டு பண்ணிட்டு?
நீ சும்மா இருமா.
அடாடாடாடாடா, ஒரு மணி நேரம் நாங்க மேடையில இல்ல, அங்க என்னென்னமோ நடந்திருக்கு. என்னடி நடந்ததுங்க? ஏய், உங்க ரெண்டு பேரையும் தான் கேக்குறேன், ஏன் மௌனமா இருக்கிறீங்க? என்ன நடந்தது?
இப்ப எது கத்துற? இங்க ஒண்ணும் நடக்கல.
உன் வாயை முடிக்கிட்டு போடி. ஒன்ன நான் கேட்கல, நான் கேட்கறது அவளை. ஏய், என்ன நடந்தது?
சீர்வரிசை ஒழுங்கா இருக்கான்னு பார்க்க போனேன்.
நல்லதானே?
பார்க்க போன இடத்துல பாதி பொருளை காணோம், ஒப்புக்கு வாங்கி வச்சிருக்காங்க.
ஐயோ, அதையும் அப்படி செய்தாங்க?
இதையே தான் நானும் கேட்டேன். அதுக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன கெட்டவள ஆக்கிட்டாங்க.
என்னாச்சு?
என்ன ஆச்சா? அந்த பொண்ணோட அக்கா நாங்க தாசில்தார் குடும்பம் அப்படி இப்படின்னு ஒரேடியா பெருமை அடிச்சுக்கிறா. நீ எப்படி எங்க சீர்வரிசையை குறை சொல்லலான்னு என்னையே அவமானப்படுத்துறா பாட்டி.
அவளை நீ சும்மாவா விட்ட?
யாரு நான் சும்மா விட்டுருவேனா? புடி புடின்னு புடிச்சேன்ல, அதுக்கப்புறம் தான் அவ தங்கச்சி வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டா. அவளுக்கு என்ன நெஞ்செழுத்து இருந்தா என்ன பார்த்து நீ எல்லாம் ஒரு பொம்பளையான்னு கேக்குறா பாட்டி.
எவாவா?
அதான் அந்த பொண்ணோட அக்கா காயத்ரி.
யாரு காயத்ரி?
டீச்சரா இருக்காளே அவதான் பாட்டி.
அடே அவளா? அவ சொன்ன சரியா தாண்டி இருக்கும்.
ஏ கிழவி, உனக்கு கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. எல்லாம் வந்து என்ன வெறுப்பேத்திட்டு போறீங்களா? என் தலை எழுத்து. ச்சே.
இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் கூட தான். நம்ம அமுதாக்கா இருக்கா பாரு, அவளுக்கு எந்த நேரத்துல எதை பேசுறதுங்கிற விவஸ்தையே கிடையாது. இவள யாரு சீர்வரிசையெல்லாம் சரியா இருக்கான்னு போய் பார்க்க சொல்றது.
டேய், நான் அதை சொல்லலடா.
அண்ணா,
ஏய், அகல்யா இப்படி மன்னிப்பு கேட்பான்னு எதிர்பார்க்கவே இல்லடா. அத்தனை பேர் முன்னாடி ஈகோ விட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு குணம் வேணும். அது அகல்யா கிட்ட இருக்கு. இப்படி ஒரு பொண்ணு எனக்கு மனைவியா வரத்துக்கு நீ தான் காரணம். Thank you very much.
என்னண்ணா நீ இதை போய் பெருசா பேசிட்டு இருக்க?
டேய் சிவா, எனக்கு வரப்போற மனைவி இப்படிப்பட்ட குணங்களோட இருக்கணும்னு சின்னதா எனக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது எல்லாத்தையும் மன்னிப்புங்கிற ஒரே வார்த்தையில அகல்யா நிறைவேத்திட்டா. அவளை மனைவி அடையறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
அண்ணா, என் லைஃப்ல எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கிறது அகல்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
ம்
அண்ணா, அவ மனசளவுல ஒரு சின்ன குழந்தை மாதிரினா, சூதுவாதி தெரியாது.
ம்
அவ வாழ்க்கை நல்லபடியா அமையணுங்கிற அக்கறை எனக்கு என்னைக்கு உண்டு. என்னைக்கு அவ தான் உனக்குன்னு ஃபிக்ஸ் ஆச்சோ அந்த நிமிஷம் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ ஆயுசு முழுக்க சந்தோஷமா இருக்க போறான்னு. அகல்யாவை கல்யாணம் பண்ணிக்க போறதுனால நீ அதிர்ஷ்டசாலின்னு சொல்ற, அதே மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவளும் கொடுத்து வச்சிருக்கணும்.
டேய், ரொம்ப ஐஸ் வைக்கிற.
ஐயா, யார் ஐஸ் வைக்கிறா? எங்க ஊர்ல ஒருத்தனை காட்ட உன்ன மாதிரி எங்க அண்ணன் கிடைக்கிறதுக்கு அவ கொடுத்து வச்சிருக்கணும். ஹலோ மாப்பிள்ள சார், மணி என்ன ஆகுது, இன்னும் தூங்காம நின்னுட்டு இருக்கிறீங்க?
ம் ம்
பிரதர், காலங்காத்தால 4 மணிக்கு எழுப்பி விட்டு சடங்கு அது இதுன்னு பாடா படுத்துடுவாங்க. ஒழுங்கா கிடைக்கிற டைம்ல படுத்து ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு. வரட்டா?
ம்.
சாப்பிட்றா, சொல்றேன்ல, அப்பா சொன்னா கேட்கணும், சாப்பிடு.
என்ன சேதுராமன் சார்?
ஹே தாமோதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னங்க. ஆமா, இன்னும் வீடியோ பிஸ்னஸ் தானே?
ஆமாம் சார், நீங்கள் தான் ஆர்டர் கொடுக்காம விட்டீங்களே எனக்கு.
என்னால் என்னங்க பண்ண முடியும், எல்லாத்தையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே பார்த்துக்கிட்டாங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சு. ஆமா, சாப்பிட்டீங்களா முதல்ல?
இப்போ தானே வந்தேன்.
ஆட என்னங்க, கல்யாண வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம போங்க, முதல்ல சாப்பிடுங்க.
ஓகே சார், வரேன்.
சாப்பிடுங்க போங்க. டேய், இவன் எங்க போனா? மனோ,
எங்க அந்த மனுஷன்? குழந்தைக்கு சாப்பாடு விட சொன்னா? அம்மாடி நில்லுங்க, என் புருஷனை பாத்தீங்களா?
பந்திக்கிட்ட இருக்காருமா.
ஆ சரி. பந்தியில என்ன பண்றாரு இவரு?
ஏய், இதெல்லாம் பார்த்து எடுக்க மாட்டீங்களாப்பா?
எங்க போனார்? குழந்தைக்கு சாப்பாடு.
பார்த்து வரக்கூடாதாப்பா? அடிக்கடி பட்டுருச்சா?
மனோ,
இல்ல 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 இல்ல, அழாத அழாத.
டேய், யோ
காயத்ரி.
ஏண்டா குடிச்சிட்டு கண்ணு மூணு தெரியாம வேலை செய்றியா?
இல்லைங்க, நான் தெரியாம.
குழந்தைலாம் இருக்குல்ல, பார்த்து வேலை செய். போடா நீயும் வேலையும்.
காயத்ரி, காயத்ரி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அவர் யார் தெரியுமா?
யாரா இருந்தா எனக்கு என்ன, குழந்தை வரது தெரியாம அப்படி என்ன இவ வேலை பாக்குறா?
காயத்ரி, அவர் யாருன்னு நினைச்ச? அகல்யா மாமனாரோட மூத்த மாப்பிளமா அவரு.
சாப்பிட்டியாடி கண்ணு?
ஏன் கேள்வி, அந்த காயத்ரி என்ன திட்டினான்னு சொல்லும்போது மட்டும் அவ சொன்னா எல்லாம் சரியா இருக்கும்னு சொன்னீங்க. அவ இப்ப நம்ம பழனி மாமா கை நீட்டி அடிச்சிருக்கா, அதுவும் ரைட்டா?
அவன் என் சக்களத்தி என் பேர மேல கைய வச்சவா விட்டனா பாருப்பா.
ஏய், நீ சாப்பிட்டியா? எங்கேயாவது சுத்து, ஒரு இடத்துல உட்காராத.
என்ன அமுதா, பெருசு என்ன ரொம்ப கோவமா போகுது?
அந்த காயத்ரி இல்லம்மா, அவ நம்ம பழனி மாமா கை நீட்டி அடிச்சிட்டாமா. அத வந்து கிழவி கிட்ட சொன்னேன், அதான் கேக்குறதுக்கு கோவமா போகுது.
அவ என்ன நினைச்சிட்டு இருக்கா? டீச்சர் வேலை பார்த்தா தலையில கொம்பா முளைச்சிருக்க. வாடி, ரெண்டுல ஒண்ணு கேப்போம் வா.
ஏய், உள்ள போய் படுறி போடி.
ஏதோ குழந்தை மேல உள்ள பாசத்துல தெரியாம செஞ்சுட்டா. இதை பெருசுப்படுத்தாதீங்க, இதோட விட்டுருங்க ப்ளீஸ்.
இல்லை, பரவாயில்ல.
ஏண்டா பழனி, எந்த சக்கரத்திடா உன்னை அடிச்சவா?
ஆ
இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க?
பாத்தியா, எல்லாம் உன்னாலதான்.
யாரை வேணாலும் தனக்கு அடிமையாக்கணும்னு நினைக்கிறாங்களா? செருப்பு பிஞ்சு போயிடும்னு சொல்லு. உன்னை அடிச்சது யாரு சொல்லு.
அம்மா, நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஓ
வாய மூடு. நான் உன்னைய அவ கேட்டேன், நீ என்ன பதில் சொல்றது? நான் என் பேரனை கேட்டேன், அவன் பதில் சொல்றான். சொல்றான், யாரா உன்னை அடிச்சது? உன்னை அடிச்சது யாரா சொல்லு. என்னடா நடந்துச்சு கேக்குறல்ல, சொல்லுடா.
அவர் என்ன சொல்றது? நான் தான் சொல்றேன்ல, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்னு. அப்புறம் ஏன் சும்மா கேக்குறீங்க?
ஏமா காயத்ரி, ஆள் தராதரம் தெரிஞ்சு நடந்துக்க மாட்டியா?
இப்போ என்ன நடந்துச்சுன்னு இங்க கூட்டம் கூடி நிக்கிறீங்க?
என்னடா சொல்ற?
நான் வாளியை தூக்கிட்டு வரும்போது பையன் மேலே மோதிட்டேன்.
ஆ
அதை பார்த்து அவங்க அம்மா பதட்டத்தில் ஒரு ரெண்டு வார்த்தை கோவமாக திட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு தெரிஞ்சோன்னே என்கிட்ட உடனே மன்னிப்பும் கேட்டாங்க. இவ்வளவுதான் நடந்துச்சு. இதுக்கு போய் ஏன் இப்படி கூட்டம் போட்டு எல்லாம் கேள்வி கேட்குறீங்கன்னு எனக்கு புரியவில்லை.
இப்படித்தானா?
அது
நான் என்னமோ ஏதோண்டுலாம் நினைச்சேன். ஏண்டி ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்துக்கு கண்ணு காது மூக்கு வச்சு கதை கட்டி விடுறதே உனக்கு ஒரு பழக்கம் ஆகி போச்சே.
இல்ல பாட்டி, நான் நிஜமா பார்த்தேன்.
அமுதா, உண்மையா நீ பாத்தியா?
ஆமாம்மா.
என்ன மெ வாய மூடுறி. எந்த விஷயத்தையுமே சிண்டு முடிச்சு விட்டு வேடிக்கை பார்க்கறதே உனக்கு ஒரு பொழப்பா போச்சு. என்ன என்ன இங்க நின்று வேடிக்கை பாக்குறீங்க? போங்க, போய் அவங்க பொழப்புகளை பாருங்க. நீ தான் போ, உன் வேலையை போய் பாரு. உன்னை தாண்டி சொல்றேன், போடி போய் வேலையை பாரு.
சார் ரொம்ப thanks sir.
இல்லை பரவாயில்ல.
காயத்ரி, வா போலாம்.